ஓம் ஸ்ரீ குருவே சரணம். நாம் இப்பொழுது நமது சத்குரு வெங்கட்ராம சுவாமிகள் செய்து காட்டிய சொல்லி அருளிய பல கோடி இடங்களிலே ஸ்ரீ ராமநவமி உற்சவமானது திருவிழாவானது பல இடங்களிலே பல ஆலயங்களிலே தொடர்ந்து 32 வருடங்களுக்கு மேல் நமது அடியார்களின் திருக்கரங்களால் அரைக்கப்பட்ட சந்தன காப்பு வைபவம் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் இது எந்த இடத்தில் நடக்கிறது என்றது பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் விளக்கங்கள் இந்த மாத அகஸ்திய விஜயம் என்கின்ற ஆன்மீக நூலிலே பங்குனி சித்திரை, அதாவது ஏப்ரல் மாதம் 2025 24 மற்றும் 25 பக்கத்தை பார்த்தால் உங்களுக்கு எளிமையாக புரியும். இந்த ஸ்ரீராமநவமியினுடைய சந்தன காப்பு கொண்டாடுகின்ற அற்புதமான ஸ்தலம் அம்மணி சத்திரம். இங்கே ராமருக்கு ஸ்ரீ சுந்தர கோதண்டராமர் என்று பெயர். அவ்வளவு அழகு நிறைந்தவர். வருகின்ற ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 2025 அந்த தினத்திலே அம்மணி சத்திரம் ஸ்ரீ சுந்தர கோதண்டராமர் ஆலயத்திலே சந்தன காப்பு சார்த்தும் வைபவம் இறையருளாலும் குருவருளாலும் நிகழ இருக்கின்றது. இப்படி பக்த கோடிகள் அரைத்து தனது கரங்களிலால் அரைத்து தரும் சந்தனத்தை கொண்டு அம்மணி சத்திரம் ஸ்ரீ சுந்தர கோதண்டராமர் ஆலயத்திலே நிகழும் சந்தன காப்பு சார்த்தும் வைபவத்தில் தாங்களும் தங்கள் திருக்கரங்களால் சந்தனத்தை அரைத்து தந்தும் நேரிலே வந்து அந்த சுந்தர கோதண்டராமரை தரிசித்தும் பங்கேற்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்புடன் வேண்டி அழைக்கின்றோம். இப்படி ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி சனிக்கிழமை காலை 10 மணி அதற்கு முன்பாக ஸ்ரீரங்கம் ஜெய் விஜய் ஜெனரல் ஸ்டோர்ஸ் மற்றும் சென்னை மயிலாப்பூர் ஸ்ரீ அகஸ்திய விஜய கேந்திராலயம் இங்கே தாங்கள் கைகளால் அரைத்த சந்தனத்தை கொடுத்து விட்டால் அதை நாங்கள் எடுத்து செல்வோம். இப்படி 6/4/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று அம்மணி சத்திரத்துக்கு நேரில் வந்து கோயிலிலும் பக்தர்கள் சந்தனத்தை அரைத்து தரலாம். சந்தனம் அரைக்கும் போது நீங்கள் என்ன சொல்ல வேண்டும், என்ன நாமத்தை சொல்ல வேண்டும், என்ன இறை துதிகளை ஓத வேண்டும்? ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் எப்பொழுதும் ஓதிக்கொண்டு ஜெபித்து கொண்டே இருக்கும் ஸ்ரீ ராம திரியோ திரையோதசரி என்கின்ற அக்ஷரங்கள் கொண்ட அற்புதமான மகா மந்திரமானது ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. இப்படி 13 அட்சரங்கள் ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. இந்த மந்திரத்திலேயே யோகி ஸ்ரீ சமர்த்த ராமதாசரும் அதையே நமக்கு உபதேசித்து வருகின்றார். இப்படி எம்பெருமானாகிய பரமசிவானாரோ பார்வதி தேவிக்கு சொல்லிக் கொடுத்த உபதேசம் செய்த மந்திர வரிகள் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. இது எல்லோருக்கும் தெரியும். இது விஷ்ணு சகசிரநாமத்திலே நீங்கள் பல ஆயிரம் நாமங்கள் ஓதுவதற்கு முடியவில்லை என்றாலும் ஒரே நாமத்திலே அந்த விஷ்ணு சகசிரநாமத்தை ஓதிய முழு பலனையும் கிடைக்க செய்கின்றார். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானே. இப்படி கலிசந்தாரண உபனிஷத்திலே வரும் ஸ்ரீ ராமகிருஷ்ண மகா மந்திரம் ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. காஞ்சி மாமுனி அருளிய பகவத் மகாமந்திரம் அம்பகவக அம்பகவக. இது தினமும் ஓதுவதனால் அவ்வளோது புண்ணியம் வந்து சேரும். இப்படி சத்குரு வெங்கட்ராம சுவாமிகள் அருளி செய்த துவாதச 12 நாம நாம ஸ்மிருதி ராம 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 ராம் ராம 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 மந்திரமாம். இப்படி துவாதசம் என்றால் 12. இதில் 12 முறை ராம ராம என்கின்ற அற்புதமான தாரக மந்திரம் மிக மிக எளிமையாக நாம கீர்த்தனமாக எல்லோரும் பாடும் முறையில் வரும். அப்படி பாடிக்கொண்டே இதை செய்யலாம். ஸ்ரீராமனின் சேது பாட்டை, பாட்டை என்கின்றால் வழி. அந்த பாட்டையில் அந்த காலத்தை செஞ்சாங்க ஐயா அப்படின்னு சொல்ல முடியாது, பாதை வழி. இப்படி ஸ்ரீராமருடைய சேது யாத்திரையிலே இந்த ராமேஸ்வரம் சென்று மீண்டும் சீதையுடன் திரும்பி வந்து அந்த பாத யாத்திரை மார்க்கத்திலே தீர்த்தாண்டம், மீமிசல் போன்ற அவற்றில் ஒன்று முக்கியமான ஸ்தலம் அம்மணி சத்திரம். தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, கும்பகோணம், திருவாரூரிலிருந்து ராமநாதபுரம், ராமேஸ்வரம், தொண்டி செல்லும் பேருந்துகள் ECR மார்க்கமாக சேது சாலையிலே அதிராம்பட்டினம், சேதுபாபா சத்திரம், மல்லிப்பட்டணம், அம்மணி சத்திரம் வழிதான் செல்கின்றது. பட்டுக்கோட்டையிலிருந்து அம்மணி சத்திரம் சுமார் 27 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. இப்படி பட்டுக்கோட்டையிலிருந்து அம்மணி சத்திரம் சுமார் 27 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பட்டுக்கோட்டை கட்டுமாவடி மார்க்கத்திலே உள்ளது. ஸ்ரீ சீதாதேவி பெண்குல மகரிஷிகளான கார்கி, மைத்ரேயி ஆகியோரின் முன்னிலையில் ஸ்ரீ ராமநவமி உற்சவத்தை மக்களோடு மக்களாக கொண்டாடிய இடம்தான் இந்த அம்மணி சத்திரம். சீதாராமன் ஜானகிராமன் என்பதாய் கணவரின் பெயருக்கு முன் புனிதமாக மனைவியின் பெயரிடும் தெய்வீகத்தன்மையை இந்த உலகிற்கு முதன் முதலில் வழங்கிய அற்புதமான ஸ்தலம் அம்மணி சத்திரம். ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு 7 மடங்கு ஆன்ம அதீத சக்தி அதிகம் உண்டு என்று நமது சத்குரு சுவாமிகள் சொல்லுவார். இப்படி பெண் குலத்திற்கு உத்தம பெரும் மதிப்பு கொடுத்து அதை வளர்த்து காத்து வந்த இடம்தான் அந்த ஸ்தலம்தான் நான் மேற்சொன்ன அம்மணி சத்திரம். பெண்களை அமணி அம்மணி என்று அந்த காலத்தை போற்றி போற்றி பெண் குலத்திற்கு தக்க புனிதமான ஒரு அந்தஸ்தை கொடுத்த தருவித்த ஸ்தலம்தான் இந்த அம்மணி சத்திரம். காடு மலை என்று பார்க்காமல் அதை பற்றி சிந்திக்காமல் சீதாதேவியே பன்னெடும் காலமாக நிறைய காலம் காத்த ஸ்ரீராமர், ஸ்ரீ லக்ஷ்மணர், ஸ்ரீ ஆஞ்சநேயர் மூர்த்திகளுக்கு நன்றி வழிபாடாய் சீதா பிராட்டியார் அம்மணி சத்திர மக்களோடு சேர்ந்து பல குடைகளை செய்து ஸ்ரீராம லக்ஷ்மண சுவாமிகளுக்கு வழியெங்கும் குடைபிடித்து மரியாதை செய்த இடமே அம்மணி சத்திரம். இப்படி திருப்பதி குடை உற்சவத்திற்கு மூல ஆதாரமாய் அமைந்த இடமே இந்த அம்மணி சத்திரம். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்நாளிலே 32 விதமான தர்மங்களை அறங்களை செய்ய வேண்டும். சனிக்கொடை என்று ஒவ்வொரு சனிக்கிழமை என்றும் குறைந்த பட்சம் ஒரு ஜோடி செருப்பு, ஒரு குடை, ஒரு கைத்தடி, ஆடைகள் போன்றவற்றை சத்சங்கமாக எல்லோரும் சேர்ந்து பல பேர் சேர்ந்து வறியோர்க்கு, எளியோர்க்கு, ஏழைகளுக்கும் தானம் அளிக்கும் வைராக்கியம் பூண வேண்டிய ஆற்ற வேண்டிய ஸ்தலமே இந்த அம்மணி சத்திரம். ஸ்ரீராமர் லக்ஷ்மணமூர்த்திகள் தமிழகத்தில் பாத யாத்திரையாக நடந்தபோது ஊர் மக்களால் நெய்யப்பட்ட குடைகளை சீதா தேவி வழியெங்கும் வழிநடுக தன் கைப்பட தாங்கி பிடித்து நடந்து வந்த பொழுது ஊர் மக்கள் அவரை அன்புடன் வாஞ்சையுடன் அம்மணி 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 என்று அழைத்தார்கள். அப்படி சீதாதேவி உள்ளம் உருகி அம்மணி என்பதை கேட்கும்போது சந்தோஷப்பட்டு உவந்த ஸ்தலமே, அமர்ந்த ஸ்தலமே இந்த அம்மணி சத்திரம். பிற்காலத்திலே நம்முடைய சந்ததியினர் நல்ல சௌபாக்கியத்துடன் இருக்க தான தர்மங்கள் செய்வது மிக மிக அவசியம். குறிப்பாக ஸ்திர வாரமான சனிக்கிழமை அன்று நாம் செய்ய வேண்டிய முக்கியமான தர்மம் ஒன்று இருக்கு. வெயிலில் உழுது களைத்திருக்கும் ஏழை விவசாயிகளுக்கு நாம் குடை பிடித்து ஏர் உழ செய்வதும், குடையின் கீழ் ஓய்விடம், அதாவது ஓய்வு இருக்க செய்வதும், அவர்கள் உணவை உண்ணும் பொழுது குடை பிடித்து கொண்டு இருப்பதும் அது ஒரு பெரிய தர்மம். இந்த சந்தோஷத்தை பெற்ற விவசாயி மனமாற தங்களுக்கு வயிறார மனமாற வாழ்த்து சொல்ல தங்கள் சந்ததி தழைத்து தழைத்து அனைத்து விதமான சௌகரியங்களுடன் பல்லாண்டு வாழ ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம். இது கண்கூடாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் எனும் இந்த சக்தி வாய்ந்த தத்துவம் இது வாக்காக வந்து நிற்கும். அத்தகைய பூஜையை நாம் இந்த அம்மணி சத்திரத்திலே தொடங்கலாம். முன்பாக சில அடியார்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் இப்பொழுதிருந்து ஆரம்பிக்கலாம். அம்மணி சத்திரத்தில் சுந்தரமேடு என்று ஒன்று இருக்கு. ராவணன் இருந்தானே, அவன்கிட்ட மாட்டி சிக்கிக்கொண்ட 9 கோள்களும் தவம் புரிந்து மீண்டும் அவரவர்கள் இருப்பிடம் செல்லும் பொழுது ஸ்ரீ சனீஸ்வரமூர்த்தி முதன் முதலாக அம்மணி சத்திரத்திலே வந்து இந்த சுந்தரமேட்டில் இறங்கி தங்கி சனிக்கொடை உற்சவத்தை நிகழ்த்தி ஸ்ரீராமரை தரிசித்து வழிபட்டு சந்தோஷம் பரம ஆனந்தம் அடைந்தார் என்பது அநேகமாக பலருக்கும் தெரிய வாய்ப்பில்லை. இப்பொழுது தெரிந்து கொள்வோம். குறிப்பாக சனி தசை, சனி புக்தி, சனி அந்தரத்தில் உள்ளோர் சனிக்கிழமைகளில் அம்மணி சத்திரம் ஸ்ரீ கோதண்டராமருக்கு ஆராதனை செய்து தான தர்மங்கள் ஆற்றுவது பலவிதமான ஆபத்துகளில் இருந்து எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று சொல்ல முடியாது. தங்களை தற்காத்து கொள்ள உதவும் அற்புதமான வைராக்கிய தானம். அந்த காலத்திலே பாத யாத்திரையாக ராமேஸ்வரம் செல்வோருக்கு வழியெல்லாம் வழிநெடுகிலும் அன்னதான சத்திரங்களை நிறுவி தினசரி அன்னதானம் நடைபெற்ற இடங்கள் பல உண்டு. ஏற்கனவே ஏகாதசி மடம் எனும் புனிதமான அன்னதான சத்திரம் இருந்த இடம் அம்மணி சத்திரம். இங்கே ஏகாதசி மடம் இருந்தது பலருக்கு தெரியாது, எதிர்காலத்தில் வரும். முக்கியமாக பெண் குலத்தினர்கள் அம்மணி சத்திரத்திலே பலவிதமான அன்னதான சாலைகளை அமைத்து பாத யாத்திரைகளை அந்த மாதிரி பாத யாத்திரை செல்வோருக்கு பாத பூஜை செய்து அன்னதானம் அளித்த இடம் இந்த அம்மணி சத்திரம். ஆனால் இன்றோ இந்த கோவிலில் ஒரு கால பூஜை செய்வதற்கே மிகுந்த பிரயாசைப்பட வேண்டியதுள்ளது, எஃபர்ட்ஸ் எடுக்க வேண்டிய நிலைமையில் உள்ளது. அம்மணி சத்திரம் இந்த திருத்தலத்தில் நித்திய அன்னதானம் செய்வதால் தங்களுடைய சந்ததி எந்த காலத்திலும் சாப்பாட்டுக்கு உணவு பஞ்சம் இல்லாமல் இருக்க இந்த தானமும் தர்மமும் அதீதமாக உதவும். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இரு நவமி திதிகள், வளர்பிறை மற்றும் தேய்பிறை ஏகாதசி திதிகள், மாதம் ஒரு முறை வரும் புனர்பூச நட்சத்திரம் மற்றும் சனிக்கிழமை போன்ற நாட்களிலே ஸ்ரீராமருக்கு அபிஷேக ஆராதனைகளை நிகழ்த்தி அன்னதானம் செய்வது மிக மிக சிறந்த வழிபாடாகும். இப்படி அம்மணி சத்திரம் போன்ற கடற்கரை தலத்தில் ஏகாதசி விரதம் நோற்பது இருப்பது அற்புதமான நல்ல பலன்களை தரும். எந்த இடத்தில் ஏகாதசி விரதம் துவாதசி பாரணை என்கின்ற முடிவை நடத்துகின்றார்களோ அதற்கு ஏற்ப விரத பலன்கள் நிர்ணயத்தையும் மாமுனிகள் நமக்கு அந்த காலத்திலே எழுதி கொடுத்து சொல்லி கொடுத்தும் இருக்கார்கள். அதிலே முக்கிய இடம் இந்த அம்மணி சத்திரம். ஸ்ரீராமர் ஸ்ரீ கிருஷ்ணர் மனித அவதாரம் பூண்ட பொழுது மக்களோடு மக்களாக வாழ்ந்து சுக துக்கங்களை ஏற்று மனிதர் போலவே அனைத்து விதமான இறை வழிபாடுகளையும் செய்தார்கள். இப்படி இந்த வகையிலே அம்மணி சத்திரத்தில் ஸ்ரீராம லக்ஷ்மண மூர்த்திகள் மற்றும் சித்தர் குல தலைவரான ஸ்ரீ அகஸ்திய மாமுனியும் கடைபிடித்த ஏகாதசி விரதம், துவாதசி பாரணை நோன்பு அதனுடைய பலாபலன்களையும் பல கோடி மடங்காக இந்த ஸ்தலத்தில் உள்ள ஸ்ரீ சுந்தர கோதண்டராமர் ஆலயத்திலே வழிபட்டு அதனுடைய பலன்களாக நாம் எதிர்கால சந்ததியரை காக்க முடியும். இறையடியார்கள் பல பேர் ஒன்று கூடி சத்சங்கமாக இப்படி ராமர் லக்ஷ்மணர் அகஸ்தியரும் அருளிய முறையிலே நிர்ஜல ஏகாதசி, தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. அடுத்து வரும் புஷ்பமாலா துவாதசி திதியன்று துவாதசி விரதமும் ஏற்று அதன் பலன்களை ஸ்ரீராமர் எவ்வாறு இந்த ஸ்தலத்து நெல்லி மரத்திற்கு அளித்தாரோ அதே போல அளித்தால் வம்சம் தழைத்தோங்கும். இப்படி ஸ்ரீ அகஸ்திய மகரிஷி ஸ்ரீராமருக்கு சொல்லிக் கொடுத்து உதவிய அற்புதமான மகாமந்திரம் என்ன? ஆதித்ய ஹிருதய ஸ்லோகங்கள் பலவற்றையும் இந்த உதய மார்த்தாண்டபுரம் தீர்த்தபாலீஸ்வரர் போன்ற இடங்களிலே ஸ்தலங்களிலே போதித்து அருளினார். இப்படி தமிழகத்தில் உள்ள எத்தனையோ ஸ்தலங்களில் ராமர் தங்கியும் வழிபட்டும் உள்ளார். அவற்றுள் ஒரு சில சென்னை திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசார் ஸ்ரீ பார்த்த சாரதி கோயில் அருகிலுள்ள ஸ்ரீ தீர்த்தபாலீஸ்வரர் சிவாலயம், மதுராந்தகம் மற்றும் திருவாரூர் அருகே குருவி ராமேஸ்வரம், கயக்கரை என்று சொல்லப்படுகின்ற கேக்கரை, வேதாரண்யம், கோடியக்கரை, மன்னார்குடி அருகே திருராமேஸ்வரம், காமேஸ்வரம், நாகை வேதாரண்யம் இடையே உள்ள இந்த ஸ்தலத்தை காமேஸ்வர ராமேஸ்வரம் என்றும் சித்தர்கள் கூறுவார்கள். இப்படி பட்டுக்கோட்டை முத்துப்பேட்டை அருகே இடும்பாவனம், திருவுசாத்தனம், அதாவது கோயிலூர்னு சொல்லுவாங்க, இப்போ திருவு சாத்தானம் என்று சொல்வார்கள். உதய மார்த்தாண்டபுரம், ஆதித்ய ஹிருதய பெருமாள், காரப்பங்காடு, ஆண்டிக்காடு, ஸ்ரீ ருத்ரகோடீஸ்வர், ராஜாமடம். இதை அடுத்து சேது சாலையில் வரும் மல்லிப்பட்டினம், அம்மணிச்சத்திரம், மீமிசல், அறந்தாங்கி, கும்பகோணம், கும்பகோணம் அருகே உள்ள புள்ளம்பூங்கொடி, திருக்கண்ணபுரம், திருப்புல்லானி, உப்பூர், நவபாஷண அந்த நவபாஷாண ஸ்தலமான தேவிப்பட்டணம், திருநெல்வேலி அருகே உள்ள தெரிசனங்கோப்பு. இது ஒரு சிறு பட்டியல். மேலும் எத்தனையோ நீண்டு செல்லும். தமிழகத்தின் பிரயாகை என்று அதை பற்றி பேசும் பொழுது அம்மணி சத்திரம் ஸ்ரீ சுந்தர கோதண்டராம கோயிலே வாழ்வில் தம்முடைய இறுதி காலத்தில் நன்கு அமைதியாக உயிர் பிரிய வேண்டும் வயதான பிறகு என்பதே பெரும்பாலான மனிதர்களின் ஆசை எண்ணமும் ஆகும். இப்படி ஒவ்வொருடைய உடம்பிலிருந்து உயிர் பிரியும் நேரம், இடம், அவர்களை சுற்றி உள்ள பாங்குகள் இவை இறந்தவர் ஆன்மநிலை இலக்கணத்தை உணர்விக்கும் அற்புதமான புண்ணிய சாதனமாகும். இப்படி அதாவது மருத்துவமனை முன்பின் தெரியாத இடம் இவ்வாறு இல்லாமல் நல்ல நிலையிலே குறித்த நல்ல நேரத்திலே பரிசுத்தமான இடத்திலே அமைதியாக உயிர் பிரிதல், இந்த பூத உடலை விட்டு பிரிதொரு லோகத்திற்கோ உடலுக்கோ மாறுவது உயிர் பிரிதல். ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது, எல்லோருக்கும் தெரியும். இப்படி உயிர் பிரிதல் மிக மிக சிறப்பானது. இப்படிப்பட்ட இடங்களில்தான் பிராணன் போக வேண்டும். அந்த காலத்திலே கோவிலிலே வேதபாராயணம் சொல்லிக்கொண்டு இருப்பவர்கள் அப்படியே அமர்ந்து தனது உயிரை பிரித்தவர்களும் உண்டு. இப்படி சாந்தமயமாக உடலிலிருந்து உயிர் பிரியும் வகை அதனுடைய முறையை வைத்தே முக்தி, மோட்சம், சிவ பதவி, வைகுண்டம் அடையும் சாதக அதனுடைய முத்திரை நிர்ணயிக்கப்படும். இப்படி அனைத்தையும் ஒன்று சேர்த்து உயிரின் பிரிவை விரிவாக விளக்குவதே சீவரம் என்னும் தீர்க்க ஞானமாகும். இப்படி பொதுவாக ஒரு உயிர் எந்த நிலையில் பிரிந்தது, எங்கு பயணமாகி கொண்டிருக்கிறது, எந்த லோகத்தை அடையும், இப்படி போன்றவற்றை 10 நாள் காரியங்கள் அதற்கு இடையிலே அறிந்து கொள்ள உதவும் பித்ருமுக்தி ஸ்தலங்கள் அபூர்வமாக சில இருக்கு. செங்கல்பட்டு அருகே பழைய சீவரம் தலத்திலே ஸ்ரீ வெங்கடாஜலபதி வீற்றிருக்கும் முக்கூடல் 3 புண்ணிய நதிகள் சேரும் இடத்தில் பித்ரு சடங்குகளை இதற்காக மிகவும் உத்தமமான முறையில் நிகழ்த்தப்பெற்று வந்தன. இது போன்ற அம்மணி சத்திரம் அருகில் அக்னி ஆற்றின் முன்பகுதியில் ஓரிடத்திலே அமர்ந்து அக்னி நதி சந்திரபாகா என்னும் சந்திரபாகா நதி தர்ப்பணாதி நதியின் அடியிலே அது அடியில் பிரயாகை திரிவேணி சங்கம் என்று பிரயாக்ராஜ், அது போன்று அடியிலே சரஸ்வதி நதி, அதனுடன் இணையும் முக்கூடல் நதி இருக்கு. சகல தெய்வ மூர்த்திகளுக்கு முன்னர் அதுக்கு முன்னாடி தோன்றி இந்த வையத்தையே காக்கும், உலகையே காக்கும் ஐயனாரின் கண்காணிப்பில் உள்ளதால் ஐ வையம் என்று சித்தர்கள் இந்த நதி சங்கமத்தை அற்புதமாக புகழ்ந்து போற்றுகின்றார்கள். பெரும்பாலானோர் அறியாத ஐ வைய முக்கூடல் இது இப்பொழுது தெரிந்து கொள்ளுங்கள். இங்கே முக்கூடல் நதி ஓடுகின்றது. இதை பற்றி முதிர்ந்த முதியோர்க்கே அருமையாக தெரியும். தேடி கண்டுபிடித்து நீங்கள் பயன்பெற வேண்டும். சுற்றினால் தானே கிட்டும் சுந்தர ஆனந்தம். அம்மணி சத்திரம் அக்னி ஆற்று கரையோடு மேற்கே நெடுந்தூரம் நடந்து சென்றால் இதனை தரிசிக்கலாம். ஐயவையம் அக்னி ஆற்று முக்கூடல் ஆண்டு முழுவதும் நீர் போக்குவரத்து இல்லாதது. உத்தராயணம் தட்சிணாயனத்தில் மட்டுமே, அதுவும் சில பருவங்களில் மட்டுமே இந்த ஐவையம் 3 நதி சங்கமம் தரிசனம் கண்டிப்பாக கிட்டும். கண்டு அறிவதும் சற்று கடினமாக இருந்தாலும் நல்லவருக்கு கண்டிப்பாக தெரியும். கபால முக்தர்களுக்கு நெற்றியிலே முற்றல் தேங்காய் உடைத்து அதற்கு பிறகு ஜீவ முக்தார்த்தம் நிகழும் முத்திக கபால நெற்றி முறை, அதாவது அந்த காலத்திலே தேங்காயை கபாலத்தில் உடைத்து நெற்றி முற்றத்தை உத்தம லோகங்களில் ஐவையாம் என்று சொன்னார்கள், போற்றி புகழ் பாடினார்கள். மேற்கண்டவை யாவும் மனித உடலில் 9 துவாரங்கள், நவ துவாரங்கள் ஒன்றின் அது மூலமாகவே உயிர் இந்த உடலில் இருந்து பிரிவதும் அனைத்துமே கலியுகத்திலும் இன்னைக்கும் இந்த அளவும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இதை உணர்வார் யாரும் இல்லை.
இப்படி சத்குரு வெங்கட்ராம சுவாமிகள் அற்புதமாக விளக்கி வந்தார். கபாலத்திலிருந்து உயிர் பிரியும் வகையிலே நம்முடைய உடலை விட்டு உயிர் பிரிய வேண்டும் என்றால் கபால முக்தர்கள் வழிபடும் ஸ்தலமான தேப்பெருமாநல்லூர் ஸ்ரீ விநாயக பெருமானை சித்தர்கள் அருளிய வகையிலே வழிபட்டு, அதுவும் தொடர்ந்து வழிபடுவதால் அந்த நிலை, அந்த முக்தி, மோட்சம் இவைகளெல்லாம் கிட்டும். எதிர்காலத்திலே வாழ்விலே தலைமுறைகள், வம்சங்கள், தலைமுறைகள், வாரிசுகள் நல்ல அபிவிருத்தியாகி சந்தோஷமாக இருப்பதற்கு அம்மணி சத்திரத்திலே சுந்தர கோதண்டராமர் ஆலயத்திலே நடைபெற இருக்கின்ற ஸ்ரீராமநவமி சந்தன காப்பு கைங்கரியத்திலே அனைவரும் பங்கு கொண்டு மேலும் ஸ்ரீராமருடைய அருளை பெற்று ராமா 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 ஸ்ரீராம ஜெயராம கோதண்டராமா ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே ஹரே என்று சொல்வதும், காஞ்சி மகாபெரியவாள் அவருடைய அம்பகவக என்கின்ற மந்திரத்தை தினமும் ஓதி சென்றால் குறைந்தது 108 முறை இதை சொன்னால் அன்றைக்கு ஒரு அதிசயமான நிகழ்ச்சிகள் நிறைய கண்ணார பார்த்திருக்கிறார்கள். இதை பல முறை முன்பே யூடியூப்பில் கொடுத்திருக்கிறோம். அம்பகவ என்கின்ற காரியம் வெற்றியை மட்டுமே தரும். எப்படிப்பட்ட சோதனையிலும் அதிலிருந்து மீளுவதற்கு வழிவகுக்கும் எளிமையான இது மூன்றெழுத்து அம்பகவக சொல்லி பாருங்கள். எதுவும் என்னுடையதெல்லாம் அனைத்தும் உடையதே. அருளாளா அருணாச்சலா.